வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தை வந்து 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா கட்டு நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த Sony radio double speaker double cassette போடுறாங்க. ரெண்டு சைடுமே கேசட் போடலாம். நல்ல கண்டிஷனாக இருக்குது. எஃப்எம்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. இது முத கொண்டு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேமராங்க நிறைய பிரிட்டிஷ் மாடல் கேமரா, வித்தியாசமான கேமராலாம் கொண்டு வந்திருக்கேன். அது முத கொண்டு எல்லாமே சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்த கிராம் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் மாடல், அதாவது என்ன டிசைன் கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் பித்தளை இது கொடுத்துருக்கு. 1 ரூபா காயின் வந்து பார்த்திங்கன்னா 8 கிராம் காயின், அதாவது 6 கிராம் காயின், சின்ன 1 ரூபா, பெரிய 1 ரூபா, 50 காசு பூ போட்ட 85, இந்த மாதிரி 1 பைசா, அரை பைசா, ஓட்டை காலனா, குதிரை காலனா, அந்த மாதிரி ராமர் காயின் வந்து 50 கிராம், 100 கிராம், 120, ஏகப்பட்ட காயினுங்க. நிறைய வித்தியாசமான காயினுங்க தாங்க நிறைய இந்த வாரம் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சேல்ஸ் தான் பண்ணிடுறோம். எதுவுமே வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இல்லை சோலா காயின் வந்து பார்த்திங்கன்னா முகல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இந்த சோல்ஜர்லாம் வந்து நல்ல கண்டிஷனில் சோல்ஜர் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். மெட்ரோமா சேல்ஸ் தான். இந்த கிளாக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு 7 கிலோ வெயிட் வருங்க, நல்லாயிருக்கு. இந்த டெலஸ்கோப் வந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலே பார்க்கலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 10 லென்ஸு உள்ள பாக்ஸுங்க இது. இந்த பாக்ஸ்லாம் நல்லா லென்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. இது இந்த இதுவும் இப்போ பொருள் முதல் கொண்டு நம்ம சேனல் சேல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிஃபோன்லாம் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடலுங்க. இதெல்லாம் வந்து பழைய மாடலு, ஆனால் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரன்னிங்கில் இருக்குது. கிளாக் வச்சு டைலில் வேலை செய்யுது. எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த ஸ்டாண்டு டெலிஃபோன் முத கொண்டு ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. இது முத கொண்டு பாருங்கள், டயல் பண்ணுற பாருங்கள், எல்லாமே டயல்லாம் கரெக்டாக வேலை செய்யுது. இன்னமும் நான் செக் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும். கீழே வந்து கிளாக் இருக்குது. இதெல்லாம் பழைய காலத்து மாடலுங்க. இது வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இது எல்லாமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸு தான் கொடுத்துருக்கோம். நம்ம எங்கேருந்து வீடியோ போடுறோம் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டு தாங்க இந்த வீடியோ. இது வந்து மற்ற நாளில் வந்து அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை ரெகுலர் கடையாக இருக்குது. எப்போ வேணாலும் வந்து எது வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த கிருஷ்ணர் செட்டு தாங்க. இந்த எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்குது. சேனலுக்கு மட்டும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ.